அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நாம் கேட்பதை அல்லாஹ் தஆலா உடனுக்குடன் நமக்கு கொடுக்கக்கூடிய, இதுவரை யாரும் சொல்லித்தராத ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த திக்ரை நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதுறாங்க. அல்லாஹ் தஆலா உடனடியாக அவங்களுக்கு பதில் கொடுத்துருக்கான். இப்போ அந்த திக்ரை பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னக தஅலமு சிர்ரி வ அலா நியத்தி ஃபக்பில் மஅதிரத்தி வ தஅலமு ஹாஜத்தி ஃபஅத்தினி சுவாலி வ தஅலமு மாஃபி நஃப்சி வக்ஃபிர்லி துனூபி அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஈமானன் யுபாஷிரு கல்பி வ யகீனன் சாதிகன். 2 ரக்காத் தொழுகைக்கு பிறகு இந்த ஒரு துஆவை அவங்க ஓதன உடனேயே அல்லாஹ்விடமிருந்து வஹியின் மூலம் பதில் வந்ததாம். அரபி தெரியாதவங்களுக்காக தமிழையும் போடப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, நீ எனது ரகசியத்தையும் வெளிப்படையானவற்றையும் அறிவாய். எனவே எனது காரணத்தை ஏற்றுக்கொள். எனது தேவையை நீ அறிவாய். எனவே நான் கேட்பதை வழங்கிவிடு. என்னிடத்தில் உள்ளதை நீ அறிவாய். எனவே எனது பாவத்தை மன்னிப்பாயாக. எனது உள்ளத்தை வலுப்படுத்தும் ஈமானையும் உண்மையான உறுதியையும் இறைவா நான் உன்னிடம் கேட்கிறேன். இந்த ஒரு திக்ரை தான் ஓதி அவங்க துஆ செஞ்சுருக்காங்க. அல்லாஹ் தஆலா உடனடியாக பதில் கொடுத்துருக்கான். துர்ருல் மன்தூர் அப்படிங்கிற நூலில் இது இடம்பெற்றிருக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் நமக்கு ஏதாவது ஒரு பெரிய தேவை ஏற்பட்டால் 2 ரக்காத் ஹாஜத் நஃபில் என்று தக்பீர் செய்து தொழுது முடித்து இந்த ஒரு துஆவை மட்டும் நம்ம ஒரு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம துஆவை கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா மின்னல் வேகத்தில் நம்முடைய துஆக்களுக்கு பதில் தருவான். ஓதிய இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னால் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் உதவி செய்வான். இதை நீங்கள் ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா அல்லாஹ்வே உடனடியாக பதில் கொடுத்த அற்புதமான ஒரு துவா. எனவே நாமும் இந்த துவாவை ஓதணும் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய துவாக்களையும் அல்லாஹ் நமக்கு கபூல் செஞ்சு தந்துடுவான். எனவே இந்த அற்புதமான ஒரு தொழுகையையும் துவாவையும் ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்து அவனிடமிருந்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்திட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.